தகராகாசம் என்று நம் ஹிருதய குகையில் ஆத்மஸ்தானமாக இருப்பதைத்தான் சிறு அம்பலம் என்பது. ஸ்வரூப நடராஜா பஞ்ச கிருத்தியம் செய்வதற்கு பக்கத்திலேயே அரூபமாக நிஷ்கிரியமாக உள்ள ஆகாசத்தை ரகசியம் என்று அங்கே வைத்திருக்கிறது. ஆகாச கஷேத்திரம் என்றால் ஈத்தர் என்ற சூக்ஷ்ம பூதத்தை குறிப்பது மட்டுமில்லை, ஆத்ம தத்துவத்தையேதான் ஆகாசம் என்பது. யோக வேதாந்த பிரகரணமான யோகதாராவளியில் ஆச்சாரியால் ஸ்ரீசைலத்தை குறிப்பிட்டிருப்பதற்கு விசேஷமுண்டு என்பது போலவே விவேக சூடாமணியில் அவர் சிதம்பரம் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். புஸ்தகத்தின் கடைசி பாகத்தில் ஜீவன் முக்தனை வர்ணிக்கும் போது வாஸ்தவத்தில் அவன் நிலை பெற்றிருப்பது ஞான ஆகாசத்திலேயே ஆனதால் வெளிப்பார்வைக்கு எப்படி வேண்டுமானாலும் கூத்தடிப்பான், பைத்தியம் மாதிரி இருப்பான், பச்சை குழந்தையாட்டம் இருப்பான், பிசாசு மாதிரி கூட இருப்பான், எல்லாவற்றையும் அழுத்து போட்டுவிட்டு திரிவான், இல்லாவிட்டால் மான்தோல் புலித்தோல் எதை வேண்டுமானாலும் போட்டுக் கொண்டிருப்பான் என்று சொல்கிறார். அப்போது அவனை ஞானாகாசத்தில் நிலை பெற்றவன் என்பதற்கு சிதம்பரஸ்தகா என்றே போட்டிருக்கிறார். ஆச்சாரியால் பிறந்த மலையாள தேசத்திற்கு ஒட்டினார் போல கொங்கு நாட்டில் பேரூர் என்ற நடராஜ கஷேத்திரம் இருக்கிறது. ஆச்சாரியால் அவதாரத்திற்காக மாதாபிதாக்கள் பஜனம் இருந்த திருச்சூரும் சிவப்பேரூர் தானே. பேரூருக்கு ஆதி சிதம்பரம் என்றும் பெயர் இருக்கிறது. அம்பலம் என்று சந்நிதிகளை சொல்கிற வழக்கம் மலையாளத்தில் தான் இருக்கிறது. திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், வெள்ளியம்பலம் என்றெல்லாம் நடராஜ சன்னதியைத்தான் தமிழ் தேசத்தில் சொல்கிறோம். இந்த அம்பலத்தின் விமானமும் தமிழ்நாட்டில் இதர சன்னதிகளில் உள்ள கோபுர பாணியில் இல்லாமல் மலையாள கூரை கட்டுமான பாணியிலேயே இருக்கிறது. சிதம்பரத்து தீட்சிதர்கள் குடுமியை பின்பக்கம் முடியாமல் நம்பூதிரிகளைப் போல முன்பக்கம் முடிகிறார்கள். நம்பூதிரிகள் நேர் உச்சியில் ஊர்த்வ சிகையாக முடிந்தால் இவர்கள் இன்னும் முன்பக்கம் கொஞ்சம் பக்கவாட்டாக பூர்வ சிகையாக முடிகிறார்கள். ஆக கூடி பின்னால் முடிந்து கொள்ளாத ஒற்றுமை இருக்கிறது. ஆச்சாரியால் சிதம்பரத்தில் பிறந்ததாகச் சொல்லியுள்ள பாடத்தில் அவருடைய தகப்பனார் பெயர் விஸ்வஜித், தாயார் பெயர் விசிஷ்டா என்று எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது. என்ன இப்படி இருக்கே என்று ஆராய்ந்து கொண்டு போனால் அபிநவ சங்கரர் என்று சொன்னேனே, கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டாம் காலத்தவர் என்று, அவருக்கு இதெல்லாம் பொருந்து இருக்கிறது. அவர் சிதம்பரத்தில்தான் அவதரித்திருக்கிறார். அப்பா பேர் விஸ்வஜித், அம்மா விசிஷ்டா. இரண்டு பேருக்கும் மாறாட்டம் ஏற்பட்டு பாடம் மாறியிருக்கிறது என்று புரிகிறது. ஆனந்தகிரிக்கும் அலாதியாக ஒரு சிதம்பர பற்றுதல் இருந்ததாக தெரிகிறது. ஆனந்தகிரிய புஸ்தகத்தின் எல்லா பாடங்களிலுமே குழந்தை சங்கரர் வளர்ந்ததை சொல்லும்போது சாக்ஷாத் சிதம்பரேச இவ விராஜமானகா, சாக்ஷாத் நடராஜாவைப் போலவே பிரகாசித்தவர் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் கோவிந்த பகவத்பாதரை சந்தித்து உபதேசம் பெற்றது சிதம்பரம் என்றே ஆனந்தகிரியத்தின் எல்லா பாடங்களிலும் இருக்கிறது. ஆச்சாரியால் பற்றிய இதர புஸ்தகங்களில் இந்த இடம் நர்மதா தீரம், பத்ரி, காசி என்றெல்லாம் வித்தியாசமாக சொல்லப்பட்டிருந்தாலும் பரவலான ஐதீகம் நர்மதா தீரம் என்றே இருப்பதை கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
அந்த உபதேசத்தின் போது வெளிலோகத்திற்கு தெரியாவிட்டாலும் உள்ளூர சிதம்பரம் சம்பந்தம் இருந்ததாக வைத்துக் கொள்ளலாம். எப்படி என்றால், கோவிந்த பகவத் பாதர் யார்? பதஞ்சலி அவதாரம்தான். பதஞ்சலி சிதம்பரத்தோடு இணை பிரியாமல் சேர்ந்தவர். ஆச்சாரியாரின் குரு இப்படியென்றால் பரமகுருவான கௌடபாதரும் சிதம்பரத்தில்தான் பதஞ்சலியிடம் அவர் பதஞ்சலி ரூபத்தில் இருந்தபோதே வியாக்கரண உபதேசம் பெற்றவர். ஆச்சாரியாலோ தத்வ ரீதியில் எப்போதும் சிதம்பரஸ்தர். அதனால் அவரை ஞான ஆகாசத்திலேயே வைத்து குரு உபதேசத்தை சிதம்பரத்தில் உபதேசித்தார் என்று எழுதிவிட்டார் என்கலாம். காசியில் தீண்டாதானின் ரூபத்தில் விஸ்வநாதரே வந்து ஆச்சாரியாளை பரீட்சித்தது, தாயாரின் மரண சமயத்தில் ஆச்சாரியாள் அவள் கிட்டே போய் விஸ்ராந்தி பண்ணி புண்ணியலோகம் அனுப்பியது முதலான விருத்தாந்தங்கள் ஆனந்தகிரியத்தில் இல்லாவிட்டாலும் மற்ற புஸ்தகங்களில் இருப்பதாலும் லோக வழக்கிலும் பிரசித்தமாக இருப்பதாலும் அவற்றை சேர்த்து கொள்ள வேண்டியதுதான். ஆச்சாரியால் ஷண்மத ஸ்தாபனம் பண்ணியதை விளக்கமாகச் சொல்கிற புஸ்தகம் ஆனந்தகிரியம்தான். ஆனாலும் பொது அபிப்பிராயத்தில் ஷண்மதம் என்றால் சிவன், அம்பாள், விஷ்ணு, பிள்ளையார், சுப்பிரமணியர், சூரியன் ஆகிய ஆறு பேரை குறித்த உபாசனை என்று இருந்தாலும் இதில் சுப்பிரமணிய மதமான கௌமாரத்துக்கு பதில் காபாலிகத்தை சொல்லியிருக்கிறது. இதே சரித்திரத்தில் முன்னாடி ஆச்சாரியால் நிராகரணம் செய்த எழுபத்தி இரண்டு மதங்களில் பலவற்றை ஒவ்வொரு பிரகரணத்தில் ஒவ்வொன்றாக கொடுக்கும்போது காபாலிகத்தை அவர் கண்டனம் செய்த கதையும் இருக்கிறது. ஆனால் பிற்பாடு அவர் ஐந்து சிஷ்யர்களைக் கொண்டு சைவம், சாக்தம், வைஷ்ணவம், காணபத்தியம், சௌரம் ஆகியவற்றை ஸ்தாபித்த அப்புறம் காபாலிகரான வடுகநாதர் என்பவர் அவரிடம் வந்து தம்முடைய மதத்தையும் பரப்ப அவர் அனுகிரகிக்கணும் என்று கேட்டுக்கொண்டதாகவும், பூர்வபட்சமாக அதாவது எதிர்கட்சியும் என்னவென்று கொஞ்சம் தெரிந்தால் நல்லதுதானே என்கிற ரீதியிலும் வைதிகாச்சாரங்களை அனுசரிப்பதற்கு இல்லாமல் பிரஷ்டர்களாக போனவர்களை உத்தேசித்தும் அவர் சரி உன் மதத்தையும் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணிவிட்டு போ என்று உத்தரவு கொடுத்ததாகவும் வருகிறது. அவர் வடுகநாதர் அப்படியே பண்ணிவிட்டு மறுபடி காஞ்சிபுரத்துக்கு வந்து மற்ற ஐந்து மதங்களை பிரச்சாரம் பண்ணிவிட்டு அங்கே திரும்பி வந்திருந்த மற்ற ஐந்து சிஷ்யர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார் என்று வருகிறது. ஜனசமூகத்தில் உள்ள ஐதீகமோ கௌமாரம் உட்பட்ட ஷண்மதங்களை ஆச்சாரியால் ஸ்தாபித்தார் என்பதாகத்தான் இருக்கிறது. அந்த ஐதீகம் இருக்கட்டும், தர்மசாஸ்திர நிபந்தன கிரந்தம் என்பதான பிராமான்யம் பெற்றுள்ள பராசர மாதவீயம் என்ற நூலில் சைவம் ச வைஷ்ணவம் சாக்தம் சௌரம் வைநாயகம் ததா ஸ்காந்தம் ச பக்தி மார்கஸ்ய தர்சனானி ஷடேவஹி என்று முருக உபாசனையான கௌமாரத்தையே ஸ்காந்தம் என்று ஆறாவது மதமாக சொல்லியிருக்கிறது. சாஸ்திர பிரகாரமே எல்லாம் பண்ணின ஆச்சாரியாள் கௌமாரத்தை விட்டிருப்பாரா? ஆனந்தகிரியத்திலேயே ஆரம்பத்தில் பிரகரணம் ஒன்றில் ஆச்சாரியாள் அனந்தசயன க்ஷேத்திரத்தில் இருந்து குமாரசுவாமி ஆவிர்பவித்த ஸ்தலமான சுப்பிரமணியம் என்ற க்ஷேத்திரத்திற்கு போனார். உடுப்பிக்கிட்டே கூகே சுப்பிரமணிய ஸ்தல என்று சொல்லப்படும் க்ஷேத்திரமாக இருக்கலாம். அங்கே குமாரதாரை என்ற நதியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு சர்ப்ப ரூபத்தில் இருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை பக்தியோடு வழிபட்டார் என்று வருகிறது. நான் சொன்ன சுப்பிரமணிய ஸ்தலத்தில் சுவாமி சர்ப்பரூபத்தில் தான் இருக்கிறார். கர்நாடகா ஆந்திர தேசங்களில் அப்படித்தான் வழக்கம். தவிரவும் ஆச்சாரியாளின் ஸ்தோத்திரங்களில் பிரசித்தமாக இருக்கிற ஒன்று சுப்பிரமணிய புஜங்கம். பரமபக்தியும் கவித்துவமும் லலிதமாக சேர்ந்து பாராயண கிரந்தமாக அது இருக்கிறது. திருச்செந்தூர் முருகன் மேல் பாடியது. ஆச்சாரியாலும் நரலீலையாக அவதார விளையாட்டு விளையாடியதில் குரூர சுபாவம் படைத்த ஒரு எதிர் சித்தாந்தி அவருக்கு அபிச்சாரம் செய்வினை பண்ணியதை ஏற்றுக்கொண்டு சரீர உபாதைப்பட்ட போது திருச்செந்தூருக்கு வந்து சுவாமியை ஆராதித்து அந்த க்ஷேத்திரத்திற்கே உரியதான பன்னீரிலை விபூதியினால் ரோக நிவர்த்தி பெற்றார் என்று அங்கே ஸ்தல மகாத்மியகம் சொல்கிறார்கள். பன்னீர் இலையில் வைத்து அங்கே விபூதி தருவதை ஆச்சாரியாலே பத்திரபூதி என்று சொல்லி அதை இட்டுக்கணும் என்று கூட சொல்லாமல் பார்த்த மாத்திரத்திலேயே மகாரோகங்களும் ஆவி சேஷ்டங்களும் கூட பிசுபிசுவென்று தேய்ந்து போய்விடும் என்று புஜங்கத்தில் சொல்லியிருக்கிறார். அபஸ்மார குஷ்ட க்ஷயார்ச்ச பிரமேக ஜ்வரோன்மாத குல்மாதி ரோக மகாந்தஹா பிசாசாச்ச சர்வே பவபத்ரபூதிம் விலோக்கிய க்ஷாணாத் தரகாரே திரவந்தே. சம்ஸ்கிருதத்தில் சுப்பிரமணியரை பற்றிய ஸ்தோத்திரம் என்றாலே முதலில் நிற்பது ஆச்சாரியாளின் புஜங்கம்தான். இதையெல்லாம் கவனிக்கும் போது அவர் ஷண்மதங்களில் ஒன்றாக கௌமாரத்தையே ஸ்தாபித்து அடிஷ்னலாக காபாலிகத்திற்கும் கொஞ்சம் இடம் கொடுத்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. இப்படியெல்லாம் தீர ஆலோசித்து பூர்வ காலத்திலும் பிற்காலத்திலும் தோன்றிய பொதுப்படையான நூல்களில் சொல்லியிருப்பவை, எல்லா நூல்களிலுமே பொதுவாக சொல்லியிருப்பவை, ஜனங்களிடம் பரவலாகவும் ஆழமாகவும் உள்ள ஐதீகங்கள் ஆகியவற்றை இசைத்து பார்த்து சேர்க்க வேண்டியதை சேர்த்து எடுக்க வேண்டியதை எடுத்து ஆனந்தகிரியத்திலும் வியாசாசாலியத்திலும் சுத்த பாடங்களை ஒருவாறு நிர்ணயம் பண்ணி இரண்டுக்குள்ளேயே ஒன்றில் சொல்லி ஒன்றில் விட்டதை ஒன்று சேர்த்து விட்டோமானால் பிரமாண்யமுள்ள ஆச்சாரிய சரித்திரம் கிடைத்துவிடும் எனலாம். பிரமாணமுள்ள சரித்திரம் என்று ஒருவாறு நிர்ணயம் செய்ததற்கு விரோதமில்லாத வரையில் அதிகப்படியான எல்லா கதைகளையும் ஐதீகங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். புத்தியால் ஆலோசித்தால் மட்டும் போதாது, பக்தியும் வினயமும் ஒன்று இருந்தாலே மற்றது வந்துவிடும். ரொம்ப அவசியம். நம் அபிமானம் நம் அபிப்பிராயம் என்று வீம்பாக பிடித்து கொள்ளாமல் சத்தியம் தெரியணும் என்ற பிரார்த்தனையோடு ஆராய்ந்து பார்த்தால் நம் புத்தியை பொறுத்து பக்தியை பொறுத்து தெரிகிற மட்டும் தெரியும்.
பக்தியோடு எல்லா சரித்திரங்களையுமே படித்து கதை வழியாக ஆச்சாரிய ஸ்மரணம் பண்ணி அவருடைய அனுகிரகத்தை அடைய வேண்டியது. நமக்கு முக்கியம் அந்த அனுகிரகம்தான். குரு தர்சனம், துறவரம், சூத்திர பாஷ்யம். குருவை தேடிக்கொண்டு புறப்பட்ட ஆச்சாரியால் வடக்காக வெகு தூரம் போய் நர்மதை கரையை அடைந்தார். அங்கே கோவிந்த பகவத் பாதர் நிஷ்டையில் இருந்தார். நதியிலோ ஊரையெல்லாம் அடித்து கொண்டு போகிற மாதிரி வெள்ளம் வந்திருந்தது. சுற்றுப்பக்க கிராமத்தவர்கள் அந்த மகான் காப்பாற்றுவார் என்று அவரை தேடிக்கொண்டு வந்தார்கள். அவரோ தன்னை மறந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஆனால் பக்கத்திலே தேஜோமயமாக ஒரு குழந்தை வந்திருப்பதை பார்த்ததும் ஜனங்களுக்கு தன்னால் ஒரு நம்பிக்கை, பக்தி உண்டாயிற்று. வெள்ளத்தை பற்றி அந்த குழந்தையிடம் முறையிட்டார்கள். குழந்தை ஆச்சாரியால் தன்னுடைய கமண்டலத்துக்குள் வரும்படியாக பிரவாகத்துக்கு கை காட்டினார். அப்படியே நதியும் அதற்குள் அடங்கிவிட்டது. ஜனங்களெல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். கோவிந்த பகவத் பாதரும் நிஷ்டையில் இருந்து எழுந்தார். ஆச்சாரியாலை பார்த்தவுடன் அவர் இந்த குழந்தைக்காகத்தானே காத்து கொண்டிருந்தோம் என்று நினைத்து கிட்டே வந்தார், கட்டி கொண்டார். இவர் அவர் சரணத்தில் விழுந்தார். தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்கும் அவதார விளையாட்டுப்படி அவர் இவரை யாரு குழந்தை என்று கேட்டார். சொல்லியும் சொல்லாமல் அவதாரம் என்று தெரிவித்து, அவதார மூலத்தையும் தெரிவித்து, எல்லாவற்றுக்குமே மூலமான அத்வைத சிவத்தையும் தெரிவித்துவிட வேண்டும் என்று ஆச்சாரியால் ஸ்லோகங்களாக பதில் சொன்னார். பத்து ஸ்லோகம். ததஸ்லோகி என்று பெயர். ஒவ்வொரு ஸ்லோகத்தின் கடைசி பாதத்திலும் தத் ஏகோ அவசிஷ்ட சிவ கேவலோ அகம் என்று முடித்தார். அவசிஷ்டம் எல்லாவற்றையும் மாயை என்று தள்ளிய பின் மிஞ்சுவது கேவலம், கலப்படமில்லாதது. இன்னொன்று இருந்தால்தானே கலக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஒன்று தத் ஏகா சிவஸ்வரூபமாயிருக்கிறதே, அதுதான் நான் என்று தெரிவித்துக் கொண்டார். யாருக்குமே தீட்சை என்பது இல்லாததை புதிதாக பிடித்து கொண்டு வந்து விடுவது இல்லை. அடைகாத்து குஞ்சு பொரிப்பது போல உள்ளே இருக்கிறதையே சம்ஸ்கார ஓட்டை பிளந்து கொண்டு வெளியில் வரப்பண்ணத்தான் தீட்சை. இவருக்கோ சம்ஸ்காரமே இல்லை.